வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நவராத்திரி ஆறாம் நாளுக்கு உண்டான சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சுண்டலும் தேங்காய் சாதமும் இன்றைக்கி சாமிக்கு வந்து அம்பாளுக்கு வச்சு படைப்பாங்க. இன்றைக்கி சுவாமி வந்து லட்சுமி ரூபத்தில் இருக்கிறங்காட்டி இன்றைக்கி தேங்காய் சாதமும் கடலைப்பருப்பு சுண்டலுங்க. இது இன்னைக்கு சாதம் வந்து நான் ஆல்ரெடி வடித்து எடுத்து வச்சுட்டேன். பச்சரிசி சாதம் தாங்க. அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சு அதையும் ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு சுண்டல் வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துருக்குறேன், கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. பச்சை மிளகா வந்து எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து இதோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து 2 நிமிஷம் போல் நல்லா கிளறி விடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக மேலால் உப்பு தூவிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் போல் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. கிளறினீங்கன்னா கடலைப்பருப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வந்து நவராத்திரிக்கு எப்போ சுண்டல் செய்கிறப்போ சரி, எல்லா சுண்டல்லையும் மறக்காமல் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து இதையெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம வந்து இப்போ இறக்கி வச்சிடலாங்க. இப்போ வந்து தேங்காய் சாதத்துக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேங்க. ஏன்னா தேங்காய் சாப்பாடுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நல்லா மணமாகவும் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டவங்க 2-3 போல் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இது எல்லாம் நல்லா வதங்குறப்போ திருவி வச்ச தேங்காய் பூவை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி தேங்காயில் இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வந்து நம்ம தேங்காய் சாதத்துக்கு வந்து நல்லா வறுக்கணுங்க. ஏன்னா தேங்காய் வந்து கருகிரவும் கூடாது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடாது. நல்லா வந்து அந்த மீடியம் ஸ்லோவில் வச்சு நல்லா வளர்க்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தேங்காய் சாதம் வந்து உங்களுக்கு நல்லா வரும். தேங்காய் சாதம் தானே ரொம்ப சிம்பிளுன்னு நினைப்போம், ஆனால் அதில் தாங்க கொஞ்சம் பொறுமை வந்து அவசியங்க. அதனால் இந்த பக்குவத்துக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோடு சேர்த்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு, அதாவது அந்த தேங்காய் பூ அளவாக மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் சாதம் போட்டதுக்கப்புறம் சாதத்தில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா உப்பு இதிலே போட்டிங்கன்னா தேங்காயில் வந்து உப்பு கரிக்க ஆரம்பிச்சிருங்க. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆன உடனே நாம் வந்து சாதத்தை வந்து கொட்டிடலாம். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்னு. இதுக்கும் சாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பச்சரிசி சாதம் தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நெய்வேத்தியத்துக்கு செய்கிறப்போ மறக்காமல் நீங்கள் வந்து பச்சரிசி சாதம் எடுத்துக்கோங்க.
மேலால் உப்பு கொத்தமல்லி தூளையும் தூவி நம்ம வந்து இறக்கிடலாங்க. சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுவாமிக்கு வந்து ஆறாவது நாள் நவராத்திரிக்கு வந்து ஜாதிப்பூனால் அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை செய்யணுங்க. அதனால் இன்றைக்கி ஜாதிப்பூ வச்சு நான் சுவாமிக்கு வந்து படைச்சி அர்ச்சனை செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. எல்லாத்தோடையும் நல்லா கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.